பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். கோயமுத்தூரில் தொழில் முனைவோர் கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராம், மத்திய அரசாங்கத்தினுடைய நிதித்துறை அமைச்சர், அந்த அம்மா அதில் தலைமை பொறுப்பில் இருந்து அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தொழிலதிபர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசும்போது இந்த இனிப்பு காரம் ஸ்வீட்டு இது சம்பந்தமாக அன்னபூர்ணா நிறுவனத்தினுடைய அவருடைய நிறுவனம் உலகம் பூராவும் இருக்குது. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில், தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் அவருடைய நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஜிஎஸ்டி வரி முன்னுக்கு பின் முரணாக இருக்குது, அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி துணிச்சலாக பேசியிருக்கிறார். பேசுகிறதுக்காக தானே அந்த கூட்டம், தொழில் முனைவோருக்கான கூட்டம். அந்த ஜிஎஸ்டி வரியில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத பேசுகிறதுக்காக கூட்டப்பட்ட கூட்டம் அது. அதில் நிர்மலா சீதாராம் இந்த அம்மா தலையாட்டிக்கிட்டே இருந்துச்சு. தலையாட்டிக்கிட்டே இருந்து இவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அது பெரிய அவமானமாக போச்சான். அதுக்காக அவரை போய் மிரட்டி கிரட்டி மன்னிப்பு கேட்க வச்ச அந்த சம்பவம் பெரிய அளவில் இன்றைக்கி ஊடகத்தில் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியில் தொடங்கி இன்றைக்கி அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வரையிலும் அதுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். எப்பயுமே ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி, சந்து முன்னணி இவங்களுக்கெல்லாம் முன்புத்தியே கிடையாது. ஒரு கூட்டத்தில் ஒரு விவாதம் நடக்குது, அதில் ஒரு கேள்வி கேட்டாக்கா அது பதில் சொல்ல வேண்டிய கடமை அமைச்சருக்கு உண்டு, நிதி அமைச்சருக்கு. ஏன்னா மக்களுக்காக சேவை பண்ணுறதுக்காக தானே நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க. அப்போ கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்ல. இந்த பிரச்சனையை எப்படி விட்டுட்டு போயிருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு திட்டமிட்டு கேள்வி கேட்டதற்காக, தன்னுடைய கருத்தை சொன்னதற்காக அந்த சீனிவாசனை போய் மிரட்டி போய் வந்து மன்னிப்பு கேட்க, அதை ஒரு வீடியோ எடுத்து ஊடகத்தில் போட்டு மிகப்பெரிய ஒரு கேலியாகவும் கேவலமாகவும் இன்றைக்கு ஊடகங்களில் இன்றைக்கு தீ பரவுவது போல பரவி கொண்டிருக்கிறது. எவ்வளோ ஒரு கேவலமான செயல் இது. பொறுப்பை உணர்ந்து அதற்கு பதில் சொல்லியிருக்க வேண்டாமா நிர்மலா சீதாராம்? எந்த பேட்டியில் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பேசும்போது பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசும்போது, இந்த கடவுள் மறுப்பை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க முகம் போகிற போக்கு. சேலத்தில் பார்த்தீங்கன்னா ராமருக்கு வந்து செருப்பு மாலை போட்டாங்களாம் தீக்காக்காரவங்க, நம்ம பெரியார் கட்சிக்காரவங்க, திராவிட கழகத்துக்காரவங்க சேலத்தில் ராமனுக்கு செருப்பு மாலை போட்டாங்க. அதை எப்படி சொல்கிறாங்க, அது போட்டாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற விவகாரம், அது உண்மைங்கிறது வேறு. ஆனால் இந்த அம்மா அந்த பேட்டி கொடுக்கும்போது அது செய்தியாளர்கள் மத்தியில் நானே இந்த தமிழ்நாட்டில் ராமனுக்கு செருப்பு மாலை போட்டதை நானே கண்கூடாக பார்த்தேன் அப்படின்ட்டு அழுத்த திருத்தமாக ஆணித்தனமாக சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்தாங்களாம். அவ்வளவு வக்கர எண்ணத்தோடு இன்றைக்கும் மனசில் வச்சுக்கிட்டு பேசக்கூடிய இந்த அம்மா இன்றைக்கு கேள்வி கேட்கும்போது ஒரு கூட்டம் நீங்கள் தான் கூட்டுருவீங்க அந்த கூட்டத்தை. அந்த கூட்டத்தில் கேள்வி கேட்கும்போது அது பதில் சொல்ல வேண்டியது ஜிஎஸ்டி வரியினால் என்ன பாதிப்பு, எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஸ்வீட்டு கடையில் இருக்கக்கூடிய அந்த தயாரிப்பில் இருக்கக்கூடிய இனிப்புக்கு ஒரு வகையான ஜிஎஸ்டி வரி, காரத்திற்கு ஒரு வகையான ஜிஎஸ்டி வரி, பன்னுக்கு ஒரு வகையான ஜிஎஸ்டி வரி, பன்னுள் வைக்கக்கூடிய அந்த க்ரீமுக்கு ஒரு ஜிஎஸ்டி வரி, இப்படியெல்லாம் போட்டு இது ஒரு பாதிப்பாக இருக்குது, இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற கருத்தை தான் அன்னபூர்ணாவினுடைய சீனிவாசன் தெளிவாக சொல்கிறாரு. இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், அங்கே பார்க்குறவங்களாம் அவர் சொல்கிற விதம் என்பது வந்து கலோக்கியலாக பேசுகிறதுனால சிரிப்பு வந்து போச்சு. அந்த சிரிப்பு வந்து இந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய அவமானமாக ஏற்பட்டு போச்சான். எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம் பாருங்கள். இப்போ அவர் ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சு வீட்டுக்கு போன பிறகு அவரை மிரட்டி அவராக வந்து இங்கே மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு செட்டப் அமைச்சு அதை ஒரு வீடியோ எடுத்து ஊடகத்தில் எல்லாத்துலேயும் போடுறாங்கன்னு சொன்னால், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, சந்து முன்னணி இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான அரசியலை இந்த நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட பெரிய எடுத்துக்காட்டு தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, இன்றைக்கி அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்குது, எல்லா அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவிக்குது, திராவிடர் கழகம் உள்பட. இன்னும் சொல்லப்போனால் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவிக்கிறாரு. எவ்வளவு நீங்கள் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா மற்ற அமைச்சர்கள்லாம் ஓட்டு போட்டு வெற்றியா தோல்வியாக செலவு பண்ணி போராடி போராடி சீட்டுக்கு வாங்கிக்கிட்டு அமைச்சராக ஆவாங்க. இந்த அம்மா பார்ப்பன பெண்ணுங்கிறதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னால், இங்கே பிஜேபி எந்த ஆட்சி வந்தாலும் யார் பிரதமராக இருந்தாலும் சரி, இந்த அம்மாவுக்கு கொல்லப்புறமாக ஒரு வழியை விட்டு ஒரு அமைச்சர் பதவி, அதுவும் நிதித்துறை அமைச்சர், மத்திய நிதித்துறை அமைச்சர்னு ஒரு பதவியை கொடுத்துட்டு இங்கே வந்தால் தமிழ்நாட்டுக்கு வந்தால் விஷத்தை கக்கிக்கிட்டு இருக்கு, பார்ப்பன விஷத்தை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சரியான மொத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ நம்முடைய தலைவர்களெல்லாம். எவ்வளவு அரசியல் அநாகரிகமான செயல் பாருங்கள். கூட்டத்தை இவங்களே கூட்டுவாங்களாம், இவங்களே கருத்து கேட்பாங்களாம். அந்த கருத்தில் இவ்வளோ இடையூறு இருக்குன்னு நம்ம மக்கள் சொன்னால் உடனே எப்படி நீ சொன்ன அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டு அவனை பயமுறுத்துவாங்களாம். நீ தொழில் நிறுவனமே இந்தியாவில் நடத்த முடியாதுன்னு மிரட்டுவாங்களாம். இது என்ன அயோக்கியத்தனம்? உடனே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம அண்ணாமலை இல்லை இல்லை மன்னிப்பு நாங்கள் கேட்டுக்கிறோம், இது வந்து ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு பல்ட்டி அடிக்கிறாருன்னு சொன்னால், இன்றைக்கு ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி இது போன்ற சங் பரிவார அமைப்புகள் எந்த அளவிற்கு இந்த நாட்டிலே கேவலமான ஒரு அரசியல் போக்கை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதுதான் சாட்சி. இப்போ இந்த அமைச்சர்களெல்லாம் என்ன வானத்திலேருந்து குதிச்சு வந்தாங்களா? யாருடைய பணத்தில் இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க? இந்திய மக்கள்கிட்ட வசூல் பண்ணுற வரி பணம் தானே, ஜிஎஸ்டி வரி தானே. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான அந்த நிதியை கொடுக்கலையே. தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்துச்சு, கிட்டத்தட்ட 15 அடி 16 அடி தண்ணி, பல்வேறு வீடுகள், குடிசை வீடுகள் வாழ்வாதாரமே போச்சு, வீடுகள் இடிஞ்சு போச்சு. இதற்கு மத்திய அரசுக்கிட்ட பணம் கேட்டால் பணம் இல்லை, கையை விரிக்கிறாங்க.
கல்விக்கு எங்கடா பணம்னு கேட்டால் அதுக்கு கையை விரிக்கிறது. என்னத்துக்கு தான் இந்த அம்மா நிதியமைச்சராக இருக்குது, இந்திய அரசாங்கம் நடக்குதுன்னு எனக்கும் ஒன்றும் பிடிபடலையே. நல்லாங்க நீங்கள் சிந்திக்க வேணும். அமைச்சர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுங்கிறது வந்து மக்களுடைய வரிப்பணத்தில் தான் சம்பளம். நீங்கள் போகிற கார்லேருந்து, போடுற பெட்ரோல்லேருந்து, நீங்கள் தங்குற ரூம் வசதியிலேருந்து, அங்கே செலவாகக்கூடிய மின்சார கட்டணத்திலேருந்து, அங்கே கூடிய நீங்கள் தொலைபேசி பேசுகிறதுலேருந்து, நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வீடை கூட்டுறது பெருக்கிறது வரலையும் A to எல்லா செலவுகளுமே இந்திய மக்களுடைய வரிப்பணம் என்பதை நிர்மலா சீதாராம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாமி இங்கே வந்தாவே அதுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். தமிழ்நாட்டுக்கு வந்தாவே மாமிக்கு ரொம்ப அப்படியே ஆக்ரோஷமாக பேசுறது. உங்களை எதிர்த்தே பேசக்கூடாதா? எதிர்த்தே கேள்வி கேட்கக்கூடாதா? கேள்வி கேட்டால் உங்களுக்கு கோவம் வந்துடுமா? கோவம் வரும்னு சொன்னாக்கா நீ எதுக்கு அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு தலைமை பண்பு அப்படின்னு சொன்னாக்கா பல்வேறு மட்ட மக்களை சந்திக்கக்கூடியவர்கள் பல்வேறுபட்ட மக்களை சரியோ தவறோ கேள்வி கேட்கும்போது அது பக்குவமாக பதிலளிக்கக்கூடியவர்கள் தானே அமைச்சராக இருக்க முடியும், எம்எல்ஏவாக இருக்க முடியும், பொது நலத்திற்காக பாடுபட முடியும். ஜிஎஸ்டி வரிகளுடைய சந்தேகங்களை சரி பண்ணுங்க, போங்க, இந்தந்த வகையில் இடையூறு இருக்குது அப்படின்னு சொன்னதுக்காக நீங்கள் வந்து அவரை போய் மிரட்டுறீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்க மாட்டீங்க இந்த ஆட்சியில்? சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளவு கேவலம்! எல்லாமே மிரட்டுவீங்களா? அடியாளை வச்சு அடிப்பீங்களா? இப்படி தான் இருக்கிற ரவுடி பையெல்லாம் பிஜேபியில் தான் இருக்கான். தமிழ்நாட்டில் இருக்க, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய A++ rowdy எல்லாம் எங்கே இருக்கான்னு சொன்னால் கூலிப்படை எல்லாமே பார்த்திங்கன்னா பிஜேபியில் தான் இருக்கான்.
ஆர்டிஓவில் இருக்கேன்.
ஆக இந்த அடிப்படையில் மிரட்டல் அரசியலை செய்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
நான் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்து வந்து கொடுங்க அப்படின்னேன். பட்டம் வாங்கிட்டேன், கையில் எடுத்து.
அவ்வளவு மாற்றிக்கொள்வது என்பது அவ்வளவு சீக்கிரமாக உங்களால் முடியாததுங்கிறதும் எங்களுக்கும் தெரியும்.
என்ன
ஆகவே தான் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு அமைப்பு தான் இந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
மாசிதான் பேசாமல்
இன்றைக்கு இந்தியா முழுக்க இன்றைக்கி வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு விமர்சனத்திற்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதைத்தான் நாம் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, எப்பயுமே ஆர்எஸ்எஸ், பிஜேபி இந்த வகைரா கட்சிகளுக்கெல்லாம் எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எது அரசியல், எது அரசியல் இல்லை, பொது இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிற வரைமுறை தெரியாது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டான சம்பவம். நீங்கள் வந்து அவ்வளவு ஈஸியாக தமிழ்நாட்டில் யாரையும் இங்கே கேவலப்படுத்தியோ மிரட்டி பார்க்கவோ முடியாது. இது பெரியாருடைய மண். எல்லாருக்கும் ரோஷம் இருக்கும், சுயமரியாதை உணர்ச்சி இருக்கும். கட்சியில் வேணால் எல்லாம் மாறி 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 அதிமுகவாக இருப்பார், கம்யூனிஸ்டாக இருப்பார், திராவிட கழகமாக இருப்பார், திமுக இருப்பார். இப்படி அமைப்புகள் மேறாக இந்த மக்களுக்கு இனமான உணர்வையும் மான உணர்வையும் ஊட்டியிருக்கிற ஒரு இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம். இங்கே உள்ள மக்கள்லாம் சுயமரியாதை உள்ளவர்கள். நீங்கள் இன்னும் ஒருத்தனுடைய சுயமரியாதையை நீங்கள் டச் பண்ணணும்னு நினச்சின்னா உங்களுடைய சுயமரியாதை ரோட்டுக்கு ரோடாக, வீதிக்கு வீதியாக, முச்சந்திக்கு முச்சந்தியாக கிழிக்கப்படும் என்பதை சீதாராம் போன்ற பதறுகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த காணொலியிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.